ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா முட்டை வறுவல் தான் செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். இதுக்கு முட்டையை மொதல் பாயில் பண்ணிப்போம். பாயில் பண்ணிவிட்டு இதை நம்ம வந்து இந்த இந்த மாதிரி ஷேப்பில் நம்ம கட் பண்ணிக்கலாம். இதை செய்ய நம்ம ஒரு வாணலி வச்சு இதை எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்சதுக்கப்புறமா இதில் மசாலா பொருட்கள் சே சேர்க்க போகிறோம். மிளகாத்தூள், மல்லித்தூள், உப்பு, தேவையானவங்களுக்கு உப்பு போட்டுக்கலாம். இது எல்லாத்தையும் நம்ம அப்படியே ஃப்ரை பண்ணி விடுவோம். இது கூட நம்ம மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்து ஃப்ரை பண்ணி விடுவோம். இப்போ எல்லாமே சேர்த்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கழித்து நம்ம ஒரு ஒரு முட்டையாக சேர்த்துக்கலாம். இப்போ முட்டைகளை வேக விட்டு நம்ம திருப்பி திருப்பி போட்டு வேக வைக்க போகிறோம். இந்த மாதிரி செஞ்சு நீங்கள் சாம்பார் சாதம், ரசம் சாதம், கீரை சாதம் கூடலாம் சேர்த்து சாப்பிட்டீங்க அப்படின்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். முட்டையே பிடிக்கல, அவிச்ச முட்டை பிடிக்கல சொல்கிறவங்களுக்குலாம் இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, சூப்பராக டேஸ்ட்டாக சாப்பிடுவாங்க. இப்போ நம்ம கருவேப்பிலை மேலே தூவி விட்டுக்கலாம். முட்டையை திருப்பி போட்டு நம்ம நல்லா வேக விடுவோம். சூப்பரான நமக்கு முட்டை வறுவல் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்றதை கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.